என்ன ஆயிடுது?
மந்தாகினி.
மந்தாகினி அப்படிங்கிறார். மந்தாகினிங்கிறதுக்கு ஆறு மெல்லமா ஓடுதுன்னு அர்த்தம், மந்தகதின்னு அர்த்தம். ஏன் அது மந்தமா ஓடுதுன்னா, இந்த முத்துகளும் பூக்களும் வந்து சேர்ந்த உடனே நீரோட்டத்தை தடுக்கின்றன.
தடுக்கிறது.
எனவே மந்தகதியில் ஓடுகின்றன. அப்படி ஓடுகின்ற பொழுது நுந்தும் அப்படின்னா இந்த கங்கை என்ன செய்கிறதுனா இந்த முத்துகளையோ மந்தார பூக்களையோ ஒதுக்குகிறது, தன்னிடத்துல சேர்க்கல, கரையில ஒதுக்குகிறது.
நொந்தும். ஒதுக்குது.
அப்படி இருக்க பந்த பெருமை அப்படிங்கிற. அப்படின்னா என்ன அர்த்தம்? பந்தம்னா கட்டுதல் அர்த்தம்.
உறவு.
அப்போ கங்கையெல்லாம் ஆறு நீர் ஓடிக்கொண்டே இருக்கணும். ஆனா முத்துகளும் பூக்களும் சேர்ந்து அதை தடுக்கின்றன, ஒரு பந்தத்தை உருவாக்குகின்றன.
போலந்தாங்க தடுக்கிறது.
அதனால என்ன ஆச்சுன்னா தழிச்சிறை நீரில் இப்போ ஓடி வருகின்ற தண்ணீர் அவ்வளவு வேகமா ஓட முடியாமல் மெல்லமாக ஓடுகிறது.
தடுக்கிறது.
எது? பெருமானுடைய தலையில கங்கையில. அந்த கங்கையில ஏறுன பிறைக்களம் பக்கத்திலே தலையில பெருமை என்ன பிறைச்சந்திரன் வச்சிருக்கிறான்.
பிறை நிலா.
இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பிறைக்களம் இந்த கங்கையில தோணியாக ஓடமாக போகிறது. இதெல்லாம் ஒரு கற்பனை, ஒரு நயமா சொல்றாரு. இப்படி அது தோணியாக ஓடுகின்ற வகையில சேதரு தாரவனே, தார்னா மாலைன்னு அர்த்தம். அதாவது ஒரு பழைய தமிழ் மரபுல பார்த்தீங்கன்னா கழுத்துல மார்புல மாலை போட்டுக்குவாங்க, தலையில மாலை சூடிக்கொள்ளுவார்கள். ஆனா ரெண்டு மாலைக்கு பேர் வேற வேற. கழுத்துல போடுவதற்கு தார்னு பேர், தலையில சூடிக்கொள்வதற்கு கண்ணின்னு பேர்.
தண்ணி.
இதெல்லாம் இலக்கியத்துல வருவது. இப்ப இவரும் கையாளுகிறார். நமக்கு இந்த பொருள் வழக்கம்னா தெரியணும். அதாவது மார்பிலே அணிந்து கொள்கின்ற மாலைக்கு தார்னு பேரு. அந்த தாரை உடையவனே தாரவனே என்று விളിக்கிறார். கருத்து வழங்குதான் இப்படி சொல்லிட்டு, அதாவது பரம்பரை பரம்பரையா நான் அந்த சைவ அடியார் மரபுல தான் வந்தவன். ஆனாலும் இந்த காலத்துல நான் வந்து வழி தவறி போயிட்டேன். அப்ப இப்படி போனதுனால உலகியல் சுகத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பதனால என்னை விட்டுடாதப்பா, நான் பழைய அடியார் மரபுல வந்தவன், விட்டுடாதுங்கிற. அடுத்த பாட்டு 48வது பாட்டு. தாரகை போலும் தலை தலை மாலை தழல் அற பூண் வீர எந்தன்னை விடுதி கண்டாய் வெடில் என்னை மிக்கார் ஆர் அடியான் என்னின் உத்தரகோச மங்கைக்கு அரசின் சீரடியார் அடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனேங்கிற.
சிரிப்பிப்பேன்.
மறுபடியும் பழைய கதையில திட்ட ஆரம்பிச்சிட்டார். என்ன திட்டுறாரு அப்படின்னு கேட்டா, தாரகை போலும் தலை தலை மாலை, பெருமான் தலைமாலை அணிந்திருக்கிறார். இப்பதான் அந்த கண்ணின்னு பேர் சொன்னேன். இந்த நிறைய கண்ணி அணிந்திருக்கிறார். அது எப்படி இருக்கிறது? ஒளிர்கிறது. தாரகைனா நட்சத்திரம், விண்மீன் போல ஒளிர்கிறது. அப்படி ஒளிர்கின்ற மாலைகளை உடையவன். தழல் அற பூண் வீர, தழல் என்றால் நெருப்புன்னு அர்த்தம். நெருப்பு மாதிரி ஒளிர்கின்ற அறன்னா அளவு பாம்பு. அந்த பாம்பை அணிந்திருக்கக்கூடிய வீரனே எந்தன்னை விடுதி கண்டாய், என்னை நீ விட்டுடுவாயா, விட்டுடாதப்பா. விடில் அப்படி விட்டுட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்னை விட உயர்ந்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். மிக்கார், என்னை மிக்கார், என்னை விட உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன கேட்பாங்கன்னா, என்னை பார்த்து ஆறடியான், நீ யாருடைய அடியவன் என்று கேட்பார்கள். ஆறு அடியான், யாருடைய அடியவனாக நீ இருக்கிறாய் என்று கேட்பார்கள். அப்ப நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? உத்தரகோச மங்கைக்கு அரசின் சீர் அடியார் அடியான் என்றும் என்னை கேட்பிப்பனே. உத்தரகோச மங்கையில பெருமான் இருக்கிறானே, அவனுடைய அடியார்களுக்கு அடியவன் நான் என்று பேசுவேன். அப்ப உலகத்துல இருக்க ஏன்டா நீ இப்படி இருக்கேன்னு கேட்பாங்கல்ல, அந்த பழியெல்லாம் உனக்கு தான் வந்து சேரும், எனக்கு வராது. நீ என்னை காப்பாற்ற வேண்டிய ஆளு, ஆனா காப்பாற்றாமல் என்னை விட்டு விட்டால் உனக்கு அந்த பழி வந்து சேரும் என்று சொல்லுகிறார். அதை அடுத்து 49வது பாட்டுல சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கு என்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டார் என்று பேசுகிறார். இப்ப முதல் பாட்டுல சிரிப்பிப்பனேங்கிறத அதே வார்த்தையை மறுபடியும் போடுறார். நான் அப்படி உன்னை சிரிக்க வைக்கிறவங்கிற. நம்ம உலகத்துல சொல்லல, உன்னை வந்து எல்லாரும் கேலி பண்ண மாதிரி உன்னை வச்சிருவேன்னு சொல்ற மாதிரி அவர் சொல்றார். சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை, அதாவது என்னுடைய பிழைப்பு இருக்குது, இதை நான் சீரணும், ஏன்னா தவறான நிலையில் உள்ள பிழைப்பு, அதனால சிரிப்பிப்பன். தொழும்பையும் ஈசற்கு என்று விரிப்பிப்பன். அதே நேரத்துல நல்ல உணர்வும் என்னை இருக்கிறது. தொழும்புன அடிமை, என்னுடைய அடிமையை உனக்காக மட்டுமே செய்வேன், ஈசற்கு என்று தொழும்பையும் விரிப்பிப்பன் அப்படிங்கிறார். அப்ப என்ன சொல்ற, ரெண்டு கட்ட நிலையை சொல்ற. என்னால உன்னுடைய திருவடியை அடையணும், அடைய முடியாத நிலையில நான் குறைவுடையவனாக இருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய அதே நேரத்துல உன்னை நான் விட்டுடல, உன்னையே நான் பற்றி கொண்டு உனக்கே நான் அடிமை செய்கிறேன், எனவே என்னை விடுதி கண்டை விட்டுடாதேங்கிற. அப்படி வெடின் மறுபடியும் நான் உன்னை திட்டுவேன். எப்படி? பிங்கரியின் உரி பிச்சன். ஒரு பைத்தியக்காரன், பிச்சன்னா பைத்தியக்காரன் அர்த்தம். சிவபெருமான் யாரு? ஒரு பைத்தியக்காரன். எப்படிப்பட்ட பைத்தியக்காரன்? வெங்கரியின் உரி, ஒரு பெரிய யானை, கரிய யானை வருகிறத தோலை உரிக்கக்கூடிய ஒரு பைத்தியக்காரன். நான் சாதாரண ஆள் பண்ண மாட்டான் இல்லையா, பைத்தியக்காரன் தான் அதெல்லாம் பண்ண. ஏன்னா பைத்தியக்காரனுக்கு வல்லமை அதிகம். அதே நேரத்துல இந்த மானையனால அவன் பார்க்க மாட்டான், அவன் என்ன நினைக்கிறானோ அதை செய்வான். அந்த மாதிரி கருத்துல சொல்றாரு. தோலுடை பிச்சன், பெருமான் எதை ஆடையா உடுத்தி கொண்டிருக்கிறான்? புலித்தோல் ஆடைய. எனவே தோலுடை பிச்சன். நஞ்சோன் பிச்சன், திங்கிறதுக்கு எதுவும் கிடைக்கல, விஷத்தை திங்கிறான். அவ்வளவு திட்டுவாங்கிற நஞ்சோன் பிச்சன். ஊர் சுடுகாட்டி எரி பிச்சன். உலகத்துல ஒரு மாளிகை கட்டிட்டு வாழக்கூடாது, போய் சுடுகாட்டுல போய் உட்காந்துக்கிட்டு நெருப்புல ஆடிட்டு இருக்கிறான். அவ்வளவு திட்டுவாங்க இல்லையா? என்னையும் ஆள் கடைசியில பாருங்க, நல்ல இப்படிப்பட்ட பிச்சை என்னையும் ஆளுடைய பிச்சன், என்னையும் ஒரு அடிமையாக ஏற்றுக்கொண்டுள்ள பிச்சன் என்று இயேசுவனேங்கிற. இப்படிதான் உன்னை நான் திட்டுவாங்கிற. இப்படி பார்த்தீங்கன்னா மேலோட்டமா பார்த்தீங்கன்னா திட்டுறது, ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அவனை புகழ்வது. எப்படி புகழ்வது? இப்ப முதல்ல இது வெங்கரியின் உரிப்பிச்சன், ஒரு யானையுடைய தோலை எவனாவது தன்னந்தனியா ஒருத்தன் நின்று எதிர்த்து தோலை பிச்சு எடுத்துருவானா? அது ஒரு மனிதனால முடியுமா? அது யாரால முடியும்? இறைவனால் மட்டும்தான். அது அவனுக்கு பெருமையா சிறுமையா? இப்ப மேலோட்டமா பார்த்தீங்கன்னா பிச்சன் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்னு திட்டுற மாதிரி இருக்கும். ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த நிலையில பெருமானை சொல்வதாக இருக்கும். இதெல்லாம் தமிழ் நயம். இப்படி இயேசுவனேங்கிற நிறைவாக 50வது பாட்டு. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய். எவ்வளவு பெரிய உண்மை சொல்ல பாருங்க. கோபம் கொஞ்சம் ஆற்றாமை இருக்கிறது, அதனால உன்னை திட்டுறப்பா. திட்டினாலும் உன்னை திட்டிக்கிட்டே இருக்க மாட்டேன். அப்பப்ப திட்டுறதுக்கு இடையில உன்னை ஏற்றவும் செய்யும், போற்றவும் செய்யும். இல்லை, அதுதான் நம்முடைய நிலை. அதுதான் நம்ம அப்படித்தானே இருக்கிற உலகத்துல. நல்லது நடந்தா அவனுக்கு ஒரு பூசை பண்றோம், ஒரு கால் கெட்டது நடந்துச்சுன்னா அவனை திட்டுறோம். அவனுக்கு கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையான்னு திட்ட ஆரம்பிச்சிடறோம். அதே நிலைதான் அவரு சொல்றாரு. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே, நான் தவறு செய்யறங்கிறது எனக்கே தெரியுது. எனவே என்னுடைய தவற்றை உணர்ந்து நான் என்ன செய்வேன்? குழைந்து மனம் உருகி வேசருவேனை, நான் படுகின்ற துன்பங்களுக்காக மனம் வருந்தி கொண்டிருக்கக்கூடிய என்னை விடுதி கண்ட இப்படிப்பட்ட என்னை நீ விட்டுடுவாப்பா அப்படின்னு கேட்கிறேன். விட்டுடாதுங்கிறது கருத்து. செம் பவள வெற்பின் தீசுடையாய். வெற்புன்னா மலை. எப்படிப்பட்ட பவழ மலை? பவழம் எப்படி இருக்கும்? செகச்செவையில் இருக்கும். சிவந்த மலை என பெருமானுடைய நிறம் சிவப்பு. அதுக்கு அந்த ஓமை சொல்றாரு. செம்பவள வெற்பின் தேசுடையாய். தேசு என்பதற்கு ஒளி என்று பொருள். இந்த தேசு என்ற சொல்லி அது எப்படி வந்துன்னா தே தே தேசு தேயு, அதாவது இறைவனை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். ஒளி என்பதுதான் அது அடிப்படை கருத்து. எனவே நமக்கு தேசு என்பது சொல்லு. இது என்ன பண்ணா சமஸ்கிருதக்காரன் தேஜஸ்ன்னு மாத்திட்டான். மாத்திட்டு அவன் சொல்லுங்கிறான். அது அவன் சொல்லு கிடையாது, நம்ம சொல்லு. இப்போ மலையாளத்தில் கூட சில வார்த்தைகளை சொல்லுவோம். என்ன சொல்லுவோம் பேசுகின்ற பொழுது? நான் பறையும் அப்படின்மா.
பறையும்னா
பறையும்னா என்ன அர்த்தம்? சொல்லுதல் அர்த்தம்.
சொல்லு அர்த்தம். நீங்க சொல்லுங்க.
நம்ம சொல்லு. பறைதல்னா பறை அடிக்கக்குள்ளார எல்லாருக்கும் தெளிவா உறுதியா கேக்குதா இல்லையா? அந்த மாதிரி நான் சொல்ற கருத்தை உறுதியா தெளிவா சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன்னு அர்த்தம்.
கேளு.
அது நம்ம சொல்லு பறைதல்ங்கிறது. நம்ம விட்டுட்டோம், அதுக்காக அவன் சொல்ல ஆயிடுமா? அது நம்ம சொல்லுதான். நாம பொறுப்பு இல்லாம இருக்கிறோம், நம்ம இழப்புல இருக்கிறோம், இழந்து கொண்டு இருக்கிறோம். அதனால செம்பவள வேட்பின் தேசுடையாய் ஒளி பொருந்தியவனே என்று பேசுகிறார். என்னை ஆளுடையாய், என்னையும் ஒரு அடிமையாக ஆட்கொண்டிருக்கக்கூடிய பெருமானே, சிற்றுயிர்க்கு இறங்கி காய்ச்சின ஆலம் உண்டாய் அமுது உண்ண கடையவனேங்கிற.
அமுது உண்ண கடையவன். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, இந்த தேவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஜாலியாக இருக்கிறோம். தேவலோகம் எப்படி இருக்கும்? ஜாலியாக தான் இருக்கும். ஏனெனில் காசுன்னு ஒண்ணுங்க கிடையாது. காசு இல்லாமலே கேட்டதெல்லாம் கிடைக்கும். இப்படி நமக்கு ஒரு வாய்ப்பு இருந்தா நம்ம காசு கொடுத்தாலே டீ குடிக்க வேண்டியதாக இருக்குது. தேவர்கள்லாம் டீ குடிக்க மாட்டாங்க. டீ மாதிரி ஏதோ குடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா நேராக கற்ப மரத்தில் போய் நின்றுக்கிட்டு டீ வேணும்னா டீ உடனே வரும்.
அமிர்தம். கற்பகத்தரு.
காசே கிடையாது.
கற்பக விருட்சம்.
என்ன அருமையான ஒரு செய்தி இது. அதனால சொல்றாரு, இந்த தேவர்கள் எல்லாம் சுகத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒழுங்கா அனுபவிச்சுட்டு இருக்க கூடாதா? ஒரு ஆசை வந்துருச்சு. இடையில செத்து போயிட்டேன்னா என்ன சார் பண்றது? இதெல்லாம் அனுபவிக்கணும் இல்லை, செத்துட்டோம்னா அனுபவிக்க முடியாது இல்லை. உடனே என்ன, நம்ம சாகவே கூடாது அப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சாகாம இருக்கணும்னா என்ன வழி? ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணி ஒரு உண்மையை கண்டுவா, அமிர்தம்னு ஒண்ணு இருக்குது, அதை சாப்பிட்டுட்டோம்னா சாவு வர்றாங்க. ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சரி, அமிர்தத்தை எப்படி எடுக்கிறது? அதுக்கு பதில் தெரியல. உடனே பிரம்மா கிட்ட போய் கேட்டாங்க, நாங்கெல்லாம் இப்படி ஒரு முடிவு பண்ணிட்டோம், கேள்விப்பட்டு அமிர்தம் சாப்பிட்டா சாக மாட்டோங்கிற எனக்கு எங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஆனால் அமிர்தம் எங்கே இருக்குது, அது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலங்கிறான். பிரம்மா சொன்னாரு, உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கும் தெரியலங்கிற. உடனே பிரம்மா என்ன பண்ணாரு, அதுக்காக சும்மா இருக்க முடியுமா? வா, நமக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார். யாரு? திருமால் இருக்கிறார். அவர்கிட்ட போய் கேட்கலாம்.
திருமால்.
அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க. அவர் தான் அந்த ரகசியத்தை உடைக்கிறார். அமிர்தம் வேற எங்கேயும் இல்லை, நான் படுத்துக்கிட்டு இருக்கிறேன் இல்லை. எதுல படுத்துக்கிட்டு இருக்கிறேன்?
பாம்பு.
பாம்பு. என்ன பாம்பு? ஆதிசேஷன் ஒரு பாம்பு அப்படியே அருமையான ஒரு பெட் ஆக்கி இந்த பெட்டில் படுத்துட்டு இருக்கிறேன்.
வாசுகி பாம்பு. ஆதிசேஷன்.
அந்த பெட்டு எங்க இருக்குதுன்னா அப்படி அப்படி ஆடி அசையணும்.
தண்ணியில.
அதுவாக கடல், பார்க்கடல் இருக்குது.
தண்ணி கீழே.
அவர் இந்த ரகசியத்தை, இந்த பார்க்கடல் உள்ளதான் சார் என்ன இருக்குது, அமிர்தம் இருக்குது அப்படின்னு ரகசியத்தை சொல்லிடுறாரு.
அமுதம்.
அப்ப அதை எடுக்கணும்னு என்ன பண்ணுவோம்? பார்க்கடலை கடையணும். எண்ணெய் எப்படி வரும்?
மத்துப்படும்.
கடைஞ்சாதான் வரும்.
மத்துப்படுவாங்க.
இப்ப பார்க்கடலை கடைந்தா அமிர்தம் கிடைச்சிடும்.
வரும்.
கடையலான்னு முடிவு பண்ணிட்டான். அப்புறம் கணக்கு போடுறான். கணக்கு போட்டா என்னது, 30 முக்கோடி தேவர்கள்.
கோடி.
இப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாச்சு. தேவர்கள் எத்தனை பேரு? 30 முக்கோடி.
31.
இந்த பார்க்கடலை கடையணும்னா இந்த 30 முக்கோடி போதாது. என்ன பண்றது? யோசனை பண்றான். இவனுக்கு எதிரி ஒருத்தன் இருக்கிறான், அசுரர்கள். அவங்க எத்தனை பேரு? இதுக்கு நேராக 2 மடங்கு.
60 கோடி. 60 60 90.
30 முக்கோடினா அவன் 66 கோடி.
அவனை கூப்பிட்டுக்கிறான் கூட்டணி. ஆனா எந்த கூட்டணியும் உண்மையான கூட்டணி கிடையாது. அந்த காலத்தில் இருந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த அசுரர்களோட தலைவர்களை கூப்பிட்டு ஒப்பந்தம் போடுறான்.
இப்பவும் அப்படிதான்.
என்ன ஒப்பந்தம் போடுறான்னா, பாற்கடலில் கிடைஞ்சா அமிர்தம் கிடைக்கும், அமிர்தம் சாப்பிட்டா சாவு வராது, அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அமிர்தம் கிடைவோம், கிடைச்சா உங்களுக்கு ஒரு பங்கு கொடுத்துட்றேன், நாங்கள் ஒரு பங்கு எடுத்துக்கிறோம். இந்த முட்டாள அசுரர்கள் சரின்னு ஒப்பந்தத்தில் கைது போட்டோம். இப்ப கடைஞ்சாச்சு. கடைஞ்சா அமிர்தம் வரணும் இல்லை, அமிர்தம் வரல, கசடு தான் வந்து. முதல்ல கசடுலாம் வருது. அந்த கசடு தான் விடம். அதுக்கு பின்னாலதான் அமிர்தம் வரப்போகுது.
அதுக்குள்ள அவசரப்பட்டாங்க.
இந்த பாற்கடல்லாம் யாருக்கு உரியது?
பிரம்மனுக்கு,
திருமாலுக்கு படுக்கிற உரிமை மட்டும்தான் இருக்கு.
பிரம்மனுக்கு
பாற்கடல் அவரா உருவாக்குனார், நம்ம பெருமான் உருவாக்குனார்.
சிவபெருமான்
அப்ப அந்த பாற்கடல் இறைவனுக்கு உடைமை என்றால் பாற்கடல்ல தோன்றுகின்ற அமிர்தம் யாருக்கு உரியது?
அவனுக்கு தான்.
சிவபெருமானுக்கு உரியது.
சிவனுக்கு சிவன் தானே அவன்.
அதை சொல்றாருங்க மாணிக்க வாசகரு, அமுது உண்ண கடையவனே. அமுது உண்ணுகின்ற உரிமை யாருக்கு உண்டு? உனக்கு தான் உண்டு. ஆனா நீ அதை சாப்பிட்டியா? நீ சாப்பிடாம என்ன பண்ண சொல்றாரு? சிற்றுயிருக்கு இறங்கி காய்ச்சின ஆழம் உண்டாய்.
விஷம்
இந்த சிற்றுயிர் யாரு? தேவர்கள். அவர்கள் இப்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இந்த விஷத்தினால சாக இருக்கிறார்கள். அவர்கள் சாகக்கூடாது என்று அவர்கள் மீது கருணை கொண்டு அவர்களை காப்பதற்காக அவர்களை பாதிப்புக்கு உள்ளாக்க இருந்த விஷத்தை நீ எடுத்து சாப்பிட்ட.
அந்த விஷம்
ஆனா நீ உள்ளபடியே யாரு? அமிர்தத்தை சாப்பிடக்கூடிய கடமை, பொறுப்பு, உரிமை உடையவன்.
அந்த
ஆனா நீ விஷத்தை சாப்பிட்ட அவர்களை காப்பதற்காக. அவ்வளவு இரக்க உணர்ச்சி உனக்கு இருக்குதே, என் மீது கொஞ்சம் இறக்கப்படக்கூடாதா? என்ன திருவடிகளை சேர்த்துக் கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேட்கிறேன். இப்ப இந்த பதிகம் முடிகிறது. ஆனா எப்படி தொடங்குச்சு?
கடையவனே என்னை கண்ணு ஆண்டு கொண்ட விட்டுடுதி கண்டாய்
தடையவனேனை கருணையனால் ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே உத்தரகோச மங்கைக்கு அரசே.
உடையவனே மங்கைக்கு அரசை
அப்புறம்
சடையவனே
தளர்ந்தே, சடையவனே தளர்ந்தே எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
இருந்தேன் தாழ்ந்து கண்டு
இப்ப என்ன உண்மை சொல்றாரு? உலகத்துல வாழுகின்ற மனிதர்கள் அறியாமையினால் தளர்ச்சி அடைவார்கள். உடல் தளர்ச்சி மட்டும் இல்லை, சோறு வந்தா உடல் தளர்ச்சி போயிடும். ஆனா உயிர் தளர்ச்சி வந்தா என்ன பண்றது?
எந்த சோத்தை வச்சு உயிர் தளர்ச்சியை சரி பண்ண முடியும்?
நம்பிக்கை.
அவனுடைய அருள் என்ற ஒன்றினால் தான் முடியும். எனவேதான் எப்படி ஆரம்பிச்சாரோ அப்படி முடிக்கிறார். கடையவனேனை கருணையினால் ஆண்டு கொண்டுன்னு ஆரம்பிச்சாரா, எங்க போய் முடிக்கிறாரு?
அந்த கொண்ட அதே கடையவனே.
கடையவனே அமுது உண்ண கடையவனே என்று முடிக்கிறார். ஆனால் ரெண்டுக்கும் பொருள் வேறு. கடையவனே என்றால் அதாவது மனிதர்கள் தான் பணிவார்கள், நல்ல அடியார்களை இறைவனே பணிவார். அதுதான் கடையவன். ஆனா இந்த இடத்துல என்ன கடையவன்? கடமையை உடையவன், பொறுப்பை உடையவன், உரிமை உடையவன். சொல்லு ஒன்றாக இருந்தாலும் பொருள் வேறு வேறு. இல்லை இன்னொரு நுட்பம் இருக்கிறது. எதுல ஆரம்பிச்சாரோ அதுலதான் முடிக்கிறார். இதுக்கு என்ன பேருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பழைய காலத்துல வில்லுன்னு ஒண்ணு இருக்கும். வில்லுல அம்பு வச்சு அப்படி ஒரு இலக்கை வைத்து எய்தணும்.
எய்வாங்க எய்வாங்க.
அம்பை எப்படி விடுறது?
கூர் பார்த்தோம்.
அம்பு இருக்குங்க, அதான் வில்லு இருக்குது.
வில்லு.
வில்லு.